தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்துடன் கூடிய அரசாணை பெற வேண்டி பாண்டிய மாநகராம் மதுரையில் எதிர்வருகின்ற ஜனவரி ஆறு பட்டியல் வெளியேற்ற பெருந்தலைவர் டாக்டர் ஐயா தலைமையில் ஒரு மாபெரும் பேரணி நடக்க இருக்கின்றது. அந்த பேரணிக்கான துண்டறிக்கையும் சுவரொட்டியும் வழங்கும் வகையில் தொட்டியம் ஒன்றியம் மேலத்தெருவில் இன்று தொட்டியம் மேற்கு ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் மனோஜ் செந்தில்குமார் அவர்களும் இந்த நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கின்ற துறையூர் நகர செயலாளர்கள் கார்த்திகேயன், முசிறி ஒன்றிய செயலாளர் சகோதரர் பே தனபாலன் உள்ளிட்ட இங்கே இருக்கின்ற இளைஞர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, தேவேந்திரகுல வேளாளர்கள் மருத நிலத்தின் தோற்றுவாய்கள், சேர சோழ பாண்டிய வம்சாவளியினர்கள். இவர்கள் வேளாண் தொழிலை அடிப்படையாக கொண்டு வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து வருபவர்கள். சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சியின் மீது பல்வேறு அந்நிய படையெடுப்புகள் நடத்திய படையெடுப்புகளில் தேவேந்திரகுல வேளாளர்கள் சொந்த மண்ணை, சொந்த நிலத்தை விஜயநகர பேரரசுகளும் தெலுங்கர்களிடமும் பறிகொடுத்துவிட்டு சொந்த மண்ணிலே விவசாய கூலியாக்கப்பட்டார்கள். அப்படி விவசாய கூலியாக்கப்பட்டதின் விளைவாக பிரிட்டிஷ் அரசு இவர்களுடைய வறிய நிலையை மட்டும் கணக்கில் எடுத்து பட்டியல் பிரிவில் இணைத்தார்கள், சேர்த்தார்கள். ஆனாலும் சுதந்திரமடைந்து எழுபத்தி மூணு ஆண்டுகள் ஆகியும் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் மிகப்பெரிய அளவு வளர்ச்சி பெறாததற்கு காரணம் பட்டியல் பிரிவு என்பது ஒரு இழிவு இழிவு நிலை சார்ந்த ஒரு இழிவான பார்வை இருப்பதனால்தான் இந்த மக்கள் முன்னேற்றம் அடையவில்லை. அதனால்தான் தேவேந்திரகுல வேளாளர்கள் எஸ்சி பட்டியலில் பிறந்தவர்கள் அல்ல, எஸ்சி பட்டியலில் சேர்த்தவர்கள். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சென்னை மாநகரில் டாக்டர் ஐயா தலைமையில் எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேறுவோம் என்கின்ற போர் பிரகடன மாநாடு நடைபெற்று கடந்த நான்கு ஆண்டு காலமாக பல்வேறு கட்ட போராட்டங்கள், நான்கு மாநாடுகள், நான்கு பேரணிகள், உண்ணாவிரதம், கையெழுத்து இயக்கம் என்று தொடர்ச்சியாக நடந்து வந்ததின் விளைவாக பாராளுமன்றத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை பட்டியல் வெளியேற்றம் பற்றி குரல் எழுப்பி அங்கே சமூக நீதித்துறை அமைச்சர் அவர்கள் மாநில அரசிடமிருந்து இது போன்ற கோரிக்கை பரிந்துரைக்கப்படவில்லை என்று வெட்ட வெளிச்சமாக்கப்பட்டு அதன் பிறகு டாக்டர் ஐயா அவர்கள் நான்கு பக்க அறிக்கையை தமிழக அரசுக்கு அனுப்பியதன் வாயிலாக விருதுநகரில் நடைபெற்ற ஒரு செய்தியாளர் சந்திப்பில் எடப்பாடி அவர்கள் கன்சராஜ் வர்மா குழுவின்படி தேவேந்திரகுல வேளாளர் ஏழு உட்பிரிவுகளை சேர்த்து தேவேந்திரகுல வேளாளர் பெயரை பரிந்துரைப்பேன், மற்றபடி இவர்களுடைய வாழ்வியல் கணக்கில் எடுத்து எஸ்சி பட்டியலில் சலுகையோடு இருக்கலாம் என்று அறிவிப்பது கண்டனத்துக்குரியது. ரெண்டு கோடி தேவேந்திரர்களுடைய எண்ணம், இலக்கு, லட்சியமெல்லாம் பட்டியலை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்கின்ற அரசாணை தான் நாம் பெ- பெற போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்முடைய வாழ்நிலையை க கருத்தில் எடுத்த தமிழக அரசு நம்மளுடைய வள வரலாற்று நிலையை கணக்கில் எடுக்க தவறிவிட்டது. வரலாற்று நிலை என்று பார்த்தால் நானூற்றி ஐம்பது கோயில்களில் முதல் மரியாதை பெறுகிற சமூகம், நூற்றி இருபது இலக்கியங்களில் போற்றப்படுகின்ற சமூகம், செப்பேடுகள், கல்வெட்டுகள், இதிகாசங்கள், புறநானூறு, அகநானூறு, பதிற்றுப்பற்று, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்று தேவேந்திரகுல வேளாளர்களை உயர்வாகவும் பெருமையாகவும் உழவுக்குடியாகவும் வேளாண்குடியாகவும் கருதி வாழ்ந்து வருகின்ற இந்த சமூகத்தை இதோட வரலாற்று நிலையை கணக்கில் எடுத்து எங்களை பட்டியலிருந்து வெளியேற்றி அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என்று எதிர்வருகின்ற ம மதுரை மாபெரும் பேரணிக்கு தொட்டியம் மேல தெருவிலிருந்து பெருந்திரளாக பேருந்து மூலம் கலந்து கொள்வேன் என்று உறுதி தெரிவித்திருக்கின்ற இளைஞர்களுக்கு நெஞ்ச நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.